Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஆருத்ரா தரிசன ஸ்பெஷல் திருவாதிரை களியும் திருவாதிரை அடையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. எங்கள் வீட்டு முறைப்படி தான் நான் சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். இதை பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு பூஜை பண்ணுறதுக்கு இந்த நெய்வேத்தியம் தாங்க வைப்போம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம களி தாங்க செய்ய போகிறோம். களி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை நம்ம நல்லா இப்போ வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு இதை வறுத்துக்கலாங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அரிசி நல்லா பொரிஞ்சு வர்ற வரையும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லாவே வறுத்துக்கிறணுங்க. ஆனால் கலர் கருகிடக்கூடாது. அரிசி நல்லா பொரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வர்ற வரையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரிசி பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாங்க. அடுத்ததாக நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் வெல்லம் தாராளமாக இருக்கும். நீங்கள் இனிப்பு ரொம்ப வேணும்னா 2 கப் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துருக்கேன். இதுக்கு 4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது எனக்கு களி கொஞ்சம் உதிரி உதிரியாக கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா குழையாக வேணும்னா நீங்கள் 5லேருந்து 6 கப் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தை நான் கரைச்சி களி செய்கிற பாத்திரத்துக்கே திரும்ப வடிகட்டி மாற்றிக்கிட்டேன். இந்த வெள்ளை தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனேமே நம்ம 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த அரிசி கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்திருக்கேங்க. அரிசி, பாசிப்பருப்பு, 2 ஏலக்காய் அதை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் வரவும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாங்க. கைவிடாமல் கிண்டணும். முதல்ல பார்க்குறதுக்கு கட்டி கட்டியாக வர மாதிரி தாங்க இருக்கும். நம்ம விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கட்டியெல்லாம் தானாகவே மறைஞ்சிரும். இடையிடையே நீங்கள் நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. பாருங்கள், இப்போ மாவு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த மாதிரி தாங்க ஒட்டாமல் வர்ற வரையும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இடையிடையே கட்டிகள் இருந்தாலும் அதுவே உடஞ்சிரும். நீங்கள் விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தாலே போதுங்க. இடையிடையே நெய் சேர்த்துக்கலாங்க. பேனில் ஒட்டாத ஸ்டேஜ் வர்ற வரையும் நம்ம களி நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ ஒன்று போல் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளேயே நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை தாளிச்சுக்கலாம். உங்களுக்கு இது தேவையான அளவுக்கு நெய் விட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் கலராக வந்த உடனேமே நம்ம அந்த நெய்யோடு சேர்த்து இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ களியில் நெய் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. சூப்பரான மணக்க மணக்க திருவாதிரை களி ஈஸியாக வீட்டிலையே ரெடி பண்ணிடலாங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியமாக இந்த திருவாதிரை களி ஸ்பெஷலாக செய்யலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒட்டாமல் வர்ற ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு பக்கம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். திருவாதிரை அடை செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு 1 ஹவராக ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். பச்சரிசியில் தாங்க இந்த அடை செய்யணும். சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிற எல்லா பொருளுமே பச்சரிசியில் தாங்க செய்வாங்க. மிக்சி ஜாரில் தண்ணி லேசாக தெளித்து தாங்க இதை நம்ம நல்லா நைஸாக திக்காக அரைச்சிட்டு வந்துடணும். இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம நல்லா மாவோட சேர்த்து வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த வெல்லத்தில் இருக்கிற தண்ணியே இந்த மாவுக்கு தேவையான அளவாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக அரைச்சிருக்கோம்னு. தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை அடையாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் அடை செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
தோசைக்கல்லை இப்போ அடுப்பில் வச்சுக்கிறேங்க. இதை கண்டிப்பாக நெய்யில் தாங்க ஊற்றணும். கல் சூடான உடனே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதுலேயே நம்ம இந்த அடமாவை லேசாக ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு வீட்டு வழக்கப்படி திருவாதிரை அன்னைக்கு களி மட்டும் செய்வாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி அடை மட்டும் செய்வாங்க. ஒவ்வொரு வீடுகளில் ரெண்டையுமே செய்வாங்கங்க. நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். எங்கள் வீட்டு முறைப்படி நான் இந்த ரெண்டையுமே உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இது ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நம்ம இருக்கிற மாவை இதே மாதிரி நெய் விட்டு ஒவ்வொரு அடைகளாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான திருவாதிரை களியும் அடையும் தயாராகிருச்சு. இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கிறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.